சட்டசபையில் அதிக பிரசங்கித்தனமாக நடந்து கொண்ட வேல்முருகன் மீது சபாநாயகர் அப்பாவு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். ஜாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசே நடத்த வேண்டும். மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்று எந்த உச்சநீதிமன்றமும் தெரிவிக்கவில்லை என கூறியபடி பேச வாய்ப்பு கேட்டு கை நீட்டியபடி அமைச்சர்கள் இருக்கையை நோக்கி முன்னோக்கி தமிழக வாழ்வுரிமை கட்சி எம் எல் ஏ வேல்முருகன் நடந்து வந்தார். இதனை கண்டித்து சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில், சட்டசபையில் வேல்முருகன் செயல்பாடு வேதனைக்குரியதாக இருக்கிறது. அவையை விதிமீறி அதிக பிரசங்கித்தனமாக பேசுகிறார். இருந்த இடத்தை விட்டு எழுந்து வந்து பேசுவது மரபல்ல, இது ஏற்புடையதல்ல. அவர் இப்படி செய்வது எனக்கு வேதனை அளிக்கிறது. அமைச்சர்களை நோக்கி கைநீட்டி பேசியதற்கும் வேல்முருகன் மீது சபாநாயகர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு முதல்வர் ஸ்டாலின் பேசினார். பின்னர் பேசிய சபாநாயகர் அப்பாவு, இனிமேல் இதுபோன்று நடந்து கொள்ளக் கூடாது. அப்படி நடந்து கொண்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். முதல்வர் இதற்கு முன் எந்த எம் எல் ஏ மீது இப்படி இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை கூறியது இல்லை. இதுபோன்று எந்த எம் எல் ஏ யும் இனிமேல் நடந்து கொள்ளக் கூடாது. வேல்முருகன் தனது செயலை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார்.